கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் யோவான் மூன்று மூன்று. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். நிக்கொதேமு இயேசுவினிடத்தில் கேட்ட கேள்வி, ஒரு மனுஷன் முதிர் வயதாயிருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்கக்கூடுமோ என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேண்டாம். காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்துல வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறாய். ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்றும் இன்ன இடத்துக்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது. ஆவியினால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்றார். ஒரு மனிதன் மறுபடியும் பிறப்பதன் மூலமே தேவனுடைய ராஜ்யத்தை காண முடியும். நாம் மறுபடியும் பிறப்பதற்கு நாம் முதலில் மனம் வருந்தி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம் பாவங்கள் கழுவப்பட வேண்டும். நாம் மறுபடியும் பிறக்கும்போது மட்டுமே நமது வாழ்க்கை தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியும். நம்முடைய பாவ சுபாவம் நம்மை ஆளாமல் இருக்க முடியும். நாம் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். நாம் இயேசு கிறிஸ்துவின் மீது வைக்கும் விசுவாசமே நாம் ஆவியில் மறுபடியும் பிறக்கச் செய்யும். மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். யோவான் மூன்று பதினேழில் வாசிக்கிறோம். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அவரை விசுவாசிக்கிற நாம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட மாட்டோம். அவரை விசுவாசிக்கும் நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிறோம். ஒன்று யோவான் மூன்று ஒன்பதில் வாசிக்கிறோம். தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடினால் பாவம் செய்ய மாட்டான். நாம் மறுபடியும் பிறந்தவர்கள். நாம் தொடர்ந்து பாவம் செய்ய முடியாது. ஒன்று யோவான் ஐந்து பதினெட்டில் வாசிக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான் என்று. ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனால் பிறந்திருக்கிறோம். ஒன்று யோவான் ஐந்து ஒன்றில் வாசிக்கிறோம். இயேசுவானவரை கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். நாம் நீதியை செய்யும்போது அவரில் பிறந்திருக்கிறோம்.
நாம் பாவத்தை நாம் மறைக்காமல் அவரிடத்தில் அறிக்கை செய்து விட்டுவிடும்போது நாம் தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்கிறோம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். யோவான் மூன்று மூன்றில் வாசிக்கிறோம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராங்க. ஆமேன்.